ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதலோட இந்த sasti viratham இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் திருப்புகழ்ல அததுக்குன்னு ஒரு பாடல் இருக்கு. arunakirinathar அவர்கள் அருளிய இந்த திருப்புகழ்ல எந்தெந்த வேண்டுதலுக்கு என்னென்ன பாடல் அப்படின்னு ஒரு 5 பாடலை நான் குறிப்பிட்டு சொல்றேன். சஷ்டியில் அதை பாடும்பொழுது நிச்சயமாக அது நிறைவேறும். குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் சுவாமிமலை முருகனை நினைத்து arunakirinathar பாடின இந்த thirupugazh பாடலை மனமுருகி பாடினால் நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும். ஜெகமாயைன்னு ஆரம்பிக்கும் அந்த பாடல். இதே சுவாமிமலை முருகனை நினைத்து arunakirinathar நீண்ட ஆயுள் தர வேண்டி ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அந்த பாடல் பாதி மதி நதி அப்படின்னு தொடங்கும். அதுபோல தொழில் முன்னேற்றத்திற்கு நீங்க பாட வேண்டிய thirupugazh பாடல் திருச்செந்தூர் முருகனை வேண்டி arunakirinathar பாடியிருக்கக்கூடிய பெருக்க சஞ்சலித்துன்னு ஆரம்பிக்கக்கூடிய பாடல். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு சொந்த வீடு அப்படின்னு. அப்ப அந்த சொந்த வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்க arunakirinathar சிறுவாபுரி முருகனை வேண்டி ஒரு thirupugazh பாடல் பாடியிருக்கார். அண்டர்பதின்னு தொடங்கக்கூடிய இந்த